AM நாவல் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் ஆர்ஜே சோபனா. இந்த ஒலி புத்தகம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே பெல் ஐகானை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். இது அருள்மொழி மணவாளனின் இறைவி. இறைவி அத்தியாயம் 15. துருவேந்திரனின் தாய் காவேரி தன் அறுவை சிகிச்சைக்கு செல்லும் வரை தன்னுடன் இருக்குமாறு நக்ஷத்ராவை கேட்க ஆதிரா ஆதினி இருவருடன் வீட்டிற்கு கிளம்பினார் செல்லம்மா. நக்ஷத்ராவின் சோர்வான முகம் கண்டு, நீ இந்த சோஃபால படுத்துக்கோமா, நான் அங்க இருக்கிறேன் என்று வாசலின் அருகில் உள்ள சோஃபாவை காட்டினார் தர்மராஜ். அவளுக்கும் சோர்வாக இருந்ததால் எதுவும் சொல்லாமல் படுத்துக்கொண்டாள். நக்ஷத்ரா பேச ஆரம்பிக்கும் போதே துருவேந்திரனும் தர்மராஜும் வந்துவிட்டார்கள். அவளின் கூற்று அனைத்தையும் கேட்டதிலிருந்து அவர் மனம் கவலையில் ஆழ்ந்து இருந்தது. ஒரு பெண்ணால் எப்படி இன்னொரு பெண்ணிற்கு இப்படி கெடுதல் செய்ய முடிந்தது என்று யோசித்தபடி அமர்ந்திருந்தார். நேரம் செல்ல அறுவை சிகிச்சைக்கு காவேரி அம்மாவை தயார் செய்ய செவிலியர் வர அனைத்தும் முடிந்து அவரை சிகிச்சை அறைக்கு அழைத்துச் சென்றனர். துருவேந்திரன் நக்ஷத்ராவிடம், நீ இங்கே இரு, நானும் அப்பாவும் அங்க பாத்துக்கிறோம் என்றான். மிகவும் பதட்டமாக இருந்த தன் தந்தையின் கையை பிடித்து, ஒன்னும் இல்லப்பா, சின்ன ஆபரேஷன் தான் என்று ஆறுதல் சொல்லியவாறே அங்கு இருந்த பிரார்த்தனை அறைக்கு அழைத்து வந்தான். அங்கிருந்த வேலைப்பாடுகள் நிறைந்த விநாயகர் சிலை மனதை அமைதிப்படுத்தியது. அங்கிருந்த நாற்காலியில் தன் தந்தையை அமர வைத்துவிட்டு அவர் முன் மண்டியிட்டு அமர்ந்து அவரின் இரு கைகளையும் பிடித்தவாறு, அப்பா, நான் நக்ஷத்ராவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்ப்பா என்றான். என்னடா, பரிதாபத்தினால கல்யாணம் பண்ணிக்க போறியா என்றார். அதற்கு அவன் இல்லை என்று மறுத்து தலையாட்டி, அவள் வயிற்றில் வளரும் குழந்தையின் தந்தையாக என்றான் வெறுமனே. அதில் அவருக்கு அனைத்தும் புரிய அவனை ஓங்கி அறைந்தார். அவன் எதுவும் பேசாமல் அமைதியாக தலை குனிந்து நின்றான். என்றோ யாரோ ஒரு பெண் அவளை ஏமாற்றியதை நினைத்து இவ்வளவு நேரம் நான் வருந்திக் கொண்டு இருந்தேன். ஆனால் இன்று நீயே அவளை இப்படி மோசம் செய்து உள்ளாய் என்று நினைக்கும் பொழுது என் வளர்ப்பு பொய்யாகிவிட்டதை நினைத்து மிகவும் வருத்தமாகவும் அசிங்கமாகவும் உள்ளது என்றார். அப்பா, என்ன மன்னிச்சிடுங்கப்பா என்று அன்று நடந்தவற்றை கூறி, அது அந்த சூழ்நிலையில் அறியாமல் நடந்த தவறு என்று எத்தனை விளக்கம் கொடுத்தாலும் நான் செய்வது தவறுதான் என்பதை நான் உணர்கிறேன் என்றான். ஆனால் அந்த தவறுக்கு பிராயச்சித்தமாக மட்டும் இந்த திருமணம் அல்ல, நான் அவளை உண்மையில் காதலிக்கிறேன் என்றான். அவர், என்ன காதலிக்கிறியா?
என்பதை போல் பார்க்க அவரின் பார்வை உணர்ந்து மேலும் தொடர்ந்தான். அவளை முத முதல்ல என்னுடைய ஆஃபீஸ்ல பார்க்கும்போதே எனக்குள்ள ஏதோ ஒரு உணர்வு, அவளை ரொம்ப பிடிச்சிருச்சுப்பா. ஆனா அதை நான் அவகிட்ட காட்டிக்கவே இல்லை. அவகிட்ட கோபமாவே தான் இருந்தேன். எவ்வளவுதான் வெறுப்பாக நடித்தாலும் அவள் என்னுடனே இருக்க வேண்டும், அவள் என்னவள் என்ற எண்ணம் என்னை விட்டு மறையவில்லை. ஆனாலும் மேனகா இருந்த இடத்துல என்னால நட்சத்திராவை வைக்க முடியுமா அப்படின்ற ஒரு தயக்கம் இருந்ததுப்பா. இப்ப என் மனசுல இவளை தவிர வேற யாருமே இல்லப்பா என்றான். தர்மராஜுக்கும் என்ன சொல்வது என்று தெரியவில்லை. எனக்கு உன் வாழ்க்கை தான்ப்பா முக்கியம், நீ நல்லா வாழணும், இதைத்தான் அம்மாவும் விரும்புறாங்க. அம்மா சரியாயி வந்த உடனே உங்க திருமணத்தை பத்தி பேசுறேன்பா என்றார். வர்ற புதன்கிழமை திருமணம் செய்யலான்னு நினைச்சிருக்கேன்பா என்று அவன் போட்டு வைத்திருந்த திட்டங்கள் பற்றி கூறினான். அனைத்தையும் கேட்டுவிட்டு, உன்னை ரொம்ப நல்லவன்னு நினைச்சேன்டா நானு என்று சிரித்தவாறு கூறி, ஏதோ செய், எப்படியோ நல்லா இருந்தா சரிதான் என்று விட்டு, நான் என் பொண்டாட்டிய பார்க்க போறேன், நீ போய் உன் வேலையை பாரு என்று கிண்டலாக கூறிவிட்டு சென்றார். அவனுக்கும் மனதில் பாரம் மிகவும் குறைந்தது போல் இருந்தது. எதிரில் இருந்த விநாயகரை வணங்கிவிட்டு நேராக செல்லம்மாவிடம் சென்றான். நட்சத்ரா வீட்டிற்கு செல்ல அங்கு பிள்ளைகளுக்கு பால் குடிக்க கொடுத்து கொண்டு இருந்தார் செல்லம்மா. துருவேந்திரனை கண்டதும், வாங்க தம்பி உட்காருங்க என்று கூறி காஃபி எடுத்துட்டு வர உள்ளே சென்றார். அவர் உள்ளே சென்றதும் இவன் பிள்ளைகளின் அருகே அமர்ந்து தூக்க முயற்சித்தான். அதில் ஆதிரா அவனை பார்த்து முறைத்து கொண்டு தள்ளி அமர்ந்து கொண்டாள். அவள் விலகியதும் அவள் மெல்ல புன்னகை புரிந்தாள். அவளை தூக்கி தன் மடியில் அமர்த்தி கொண்டான். அவளும் சமத்தாக அவளின் மடியில் அமர்ந்து பால் குடித்து முடித்தாள். அவள் குடித்து முடித்ததும் தன் கையில் இருந்த கர்ச்சீஃப் வைத்து அவள் வாயை துடைத்துவிட செல்லம்மா காஃபி கொண்டு வந்து கொடுத்து, ஏன் தம்பி நான் பார்த்துப்பேன், நீங்க ஏன் இதெல்லாம் செஞ்சிட்டு இருக்கீங்க என்று குழந்தையை தூக்க முயற்சித்தார். இல்ல இல்ல இருக்கட்டும் என்று தடுத்து, உட்காருங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்றான் தயங்கி. எதிரில் அவரும் அமர, வர்ற புதன்கிழமை காலையில கோயில வச்சு எனக்கும் நட்சத்திராவுக்கும் கல்யாணம், அதுக்கு உங்க உதவி வேணும் என்றான். அவர் அமைதியாக இருக்க அவர் முகத்தை பார்த்து தயங்கியவாறே, அவ வயித்துல உள்ள குழந்தை. அவனை முடிக்க விடாமல் அவர் கை நீட்டி அவனை நிறுத்தி, உங்க குழந்தை என்றார். அவன் அதிர்ந்து வியந்து அவரை பார்க்க, இன்னைக்கு காலையில உங்க முகத்தை வச்சே நீங்க அவ பேசியதை கேட்டிருப்பீங்கன்னு புரிஞ்சுக்கிட்டேன். அதே போல இது வரைக்கும் அவ வெளியில எங்கேயுமே தங்குனதில்லை. முத முறை உங்க கூட தான் அவ ஏற்காடு வந்திருந்தா. அதை வச்சுதான் நீங்க தான் இதுக்கு காரணமா இருப்பீங்கன்னு நான் நினைச்சேன் என்றார் செல்லம்மா. அவரிடம் கை கூப்பி மன்னிப்பு கேட்டான். அதற்கு அவர், நீங்க மன்னிப்பு என்கிட்ட கேட்க வேணும்னு அவசியமே இல்லை. ஆனா அவ மேல பரிதாபப்பட்டு மட்டும் இந்த கல்யாணம் பண்ண வேண்டாம். இவ்வளோ காலம் அவ கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்சுட்டு இருக்கா. அவளுடைய திருமண வாழ்க்கையாவது மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். அவளை நீங்க பரிதாபத்தினால கல்யாணம் பண்ணீங்கன்னா அவளோட வாழ்க்கை கண்டிப்பா நல்லா இருக்காது. அதனால இந்த கல்யாணம் வேணாம் என்றார். இல்லை இல்லை என்று பதறியபடியே, அவள் மேல் உள்ள பரிதாபத்தினால் நிச்சயமாக நான் திருமணம் செய்ய விரும்பவில்லை. அவள் மேல் உள்ள காதலினால் தான் அவளை திருமணம் செய்ய விரும்புகிறேன் என்று அவருக்கு புரிய வைத்தான். அதில் மகிழ்ந்த செல்லம்மா இந்த இரு குழந்தைகளின் நிலை பற்றி கேட்க, இவங்க என் மூத்த குழந்தைங்க என்றான் ஒரே வார்த்தையாக. இப்பொழுதுதான் செல்லம்மாவிற்கு நிம்மதியாக இருந்தது. சரி தம்பி, நீங்க சொல்றபடியே வர்ற புதன்கிழமை கல்யாணத்தை வச்சுக்கலாம். ஆனா இவ்வளோ சீக்கிரமா எப்படி எல்லா ஏற்பாடும் செய்வீங்க என்றார். நீங்க எதுவும் செய்ய வேண்டாமா. நாளையிலிருந்து நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் அது போக்குல விடுங்க, அதுவே போதும் என்று கூறிவிட்டு, சரி நான் கிளம்புறேன், அம்மாவுக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சிருக்கும் இந்த நேரம் என்று எழுந்தான். துருவேந்திரன் மருத்துவமனை வரும் முன்னே அவனது அம்மா அவர்கள் அறைக்கு மாற்றி இருந்தார்கள். அவன் உள்ளே நுழைந்ததும் மயக்கத்தில் இருக்கும் அம்மாவும் சோகமாய் அமர்ந்திருக்கும் தந்தையும் நட்சத்திராவுமே தெரிந்தார்கள். தன் அப்பாவிடம் அமர்ந்து, அப்பா அம்மாவுக்கு சரியாயிடும்பா, ரிலாக்ஸா இருங்க என்று அவர் தோளுடன் சாய்ந்து கொண்டான். இருவருக்கும் கையோடு அவன் வாங்கி சென்று இருந்த பழச்சாற்றினை கொடுத்து குடிக்க வைத்தான். பின்னர் நட்சத்திராவிடம் திரும்பி, உன்னை உன் வீட்டில் விட்டுடவா என்று கேட்டான். அதற்கு அவள், அம்மாவுக்கு இன்னும் மயக்கம் தெரியலையே, தெளிஞ்சதுக்கு அப்புறமா வீட்டுக்கு போறேன் என்றாள். அவங்க எனக்கு தான் அம்மா, நீ அவங்கள ஆன்ட்டின்னு கூப்பிடு என்றான். ஆன்ட்டியா ஆன்ட்டி என்று மனதிற்குள் நினைத்து கொண்டு, எனக்கு ஆன்ட்டின்லாம் கூப்பிட தெரியாது, நான் வேணா அத்தைன்னு கூப்பிட்டுக்கவா என்றாள். அவனின் முகம் பிரகாசமாக மாறியது. ஆ, அப்படியே கூப்பிட்டுக்கோ என்று வேண்டாம் வெறுப்பாக கூறுவது போல் அனுமதித்தான். இவர்கள் இப்படி பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே மெதுவாக மயக்கம் தெளிந்து எழுந்தார் காவேரி அம்மா. நட்சத்ராவும் அவருடன் சிறிது நேரம் இருந்துவிட்டு வீட்டிற்கு கிளம்பினாள். 3 நாட்களில் மருத்துவமனையில் இருந்து வீட்டிற்கு அனுப்பப்பட்டார் காவேரி அம்மா.
மருத்துவமனையில் இருந்து 3 நாட்களும் தினமும் வந்து அவரை நன்கு கவனித்துக் கொண்டாள் நக்ஷத்ரா. அவர் வீட்டிற்கு சென்ற அன்று தன் வீட்டிற்கு வந்த நக்ஷத்ரா, அலுவலகத்திற்கு அதிக நாட்கள் விடுப்பு எடுத்து விட்டேன், நாளை முதல் அலுவலகம் செல்ல வேண்டும் என்று செல்லம்மாவிடம் கூறினாள். நக்ஷத்ராவிற்கு தினமும் மார்னிங் சிக்னஸ் இருப்பதால் இன்னும் ஒரு 10 நாள் விடுப்பு எடுத்து ஓய்வெடுத்துக் கொள்கிறேன் என்றாள். இவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே அவ்விடம் வந்த நக்ஷத்ராவின் அலுவலக தோழி செல்வி வந்தார். அவளை கண்டதும் நக்ஷத்ரா மிகவும் மகிழ்ந்து, செல்வியக்கா வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க என்று வரவேற்றாள். தான் நலமாக இருப்பதாகவும் அவளின் நலம் பற்றி விசாரித்துவிட்டு, நாளைக்கு காலையில அம்மன் கோயில்ல வச்சு ஒரு கல்யாணம், நம்ம ஆஃபீஸில் இருக்கிற எல்லாரும் கண்டிப்பா வரணும்னு எம்டி சொல்லியிருக்காரு. எல்லாருக்கும் புது ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க. நீ ஆஃபீஸ்க்கு வராததுனால உன்னோட ட்ரெஸ்ஸை ஒரு பையன்கிட்ட கொடுத்து என்கிட்ட கொடுத்தாங்க. இன்னைக்கு மதியானம் வர நான் அவங்க கூட தான் இருந்தேன். ஆனா அவங்க என்கிட்ட கொடுத்துருக்கலாமே, ஏன் அப்படி செய்யல? சரியக்கா என்று சொல்லிவிட்டு பையை வாங்கி பார்த்தாள். அதில் மெரூன் வண்ண பட்டு புடவையும் அதே வண்ணத்தில் அவளின் 2 பெண்களுக்கு பாவாடை சட்டையும் செல்லம்மாவிற்கு ஒரு சாஃப்ட் சில்க் புடவையும் இருந்தது. புடவையை பார்க்கும் பொழுதே அதிக விலை போல் தோன்றியது. அதை கையில் தடவிக்கொண்டே, அக்கா இது அதிக விலை இருக்கும் போல தெரியுதே என்றாள். எல்லாருக்கும் எடுத்திருக்காங்க, அப்படி ஒன்றும் அதிக விலைலாம் இருக்காது. சரி, நாளை காலையில கோவில்ல பார்ப்போம் என்று கூறிவிட்டு கிளம்பினாள் செல்வி. அனைத்தையும் செல்லம்மாவிடம் காட்ட அவற்றை பார்த்துவிட்டு, நல்லா இருக்கு, சரி நீ போய் தூங்கு, நாளை காலையில சீக்கிரமா போகணும்ல என்றார். சரி என்று தன் வேலைகளை முடித்துவிட்டு பிள்ளைகளுடன் தூங்கச் சென்றாள் நக்ஷத்ரா. இனி என்ன ஆகும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.